கோதாநாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலே 21வது பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலே நந்தகோபனுடைய குமரன் கண்ணனை எழுப்புகிறார்கள். அவனுடைய கண்ணனுடைய வீரத்தையும் இந்த பாசுரத்திலே அழகாக சொல்கிறார்கள். அடுத்ததாக வள்ளல் பெரும்பசுக்கள் அப்படின்ற வார்த்தை ஏற்கனவே கேட்ட வார்த்தை தான் இது. ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரத்திலே தானே வருகிறது. மூன்றாவது பாசுரத்திலே ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்ற பாசுரத்தில் அந்த இடத்துல தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். சாதாரணமாக வள்ளல் அப்படின்னு சொல்லும்போது மனிதர்களை குறித்து சொல்கிறோம். ஒரு அரசர் புலவர் வள்ளல் தன்மை உடையவராக இருப்பார், அரசர் வள்ளல் தன்மை உடையவராக இருப்பார், மற்றவர்கள் வள்ளல் தன்மை கொடை தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். இந்த இடத்துல பசுக்கள் வள்ளல் பெரும் பசுக்கள்னு குறிப்பிடுறது ரொம்ப விசேஷமாக அமைந்திருக்கிறது. ஏற்ற கலங்கள் அது என்ன பண்ணுமா, இந்த பசுக்கள்லாம் முதலே பார்த்தது தான் இது. மூன்றாவது பாசுரத்தில் பார்த்தது. தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு பார்த்தோம். அதே மாதிரியாக இந்த இடத்துலையும் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். அதாவது அங்கேயும் பார்த்தோம் இங்கேயும் பார்க்குறோம். இந்த கறவை மாடு கறவை பண்ணுறாரு அவர் அந்த பசுவிடம் அமர்ந்து அந்த பாத்திரங்களை மாத்திரம் மாற்றி மாற்றி பண்ணிட்டுருக்கார் இல்லையா. பசுவா வள்ளல் பெரும் பசுக்கள் தானே, அது பாலை சொரிந்து கொண்டே இருக்கின்றன. இப்போ என்ன வேலைன்னா இவர் பாத்திரத்தை மாற்றணும். அதுக்கு உண்டான பாத்திரம் நிறைய சொரியும் போது பெரிய பாத்திரமாக வச்சுன்னு பண்ணோம். சின்னதை வச்சாலும் நிறைஞ்சு போயிடும், பெருசு வச்சாலும் நிறைஞ்சு போகிறது. ஏற்ற கலங்கள், கலங்கள்னா பாத்திரங்கள், ஏற்ற கலங்கள் எது வச்சாலும் அது நிறைஞ்சு போய் வழிய ஆரம்பிச்சிடுது. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, அப்படியே எதிர்பொங்கி மீதளிப்ப மாட்டாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். இந்த பெரும்பசுக்களையெல்லாம் நந்தகோபன் இடத்திலே பார்க்கலாம். அவனுடைய அரண்மனையிலே, நந்தகோபனுடைய அரண்மனையிலே இப்படிப்பட்ட பசுக்கள்லாம் இருக்கின்றன நந்தகோபன். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான். அந்த நந்தகோபனுடைய குமரன் இவர். ஆற்றப்படைத்தான் மகனே கண்ணபிரானே அறிவுராய். அறிவுராய்னா எழுந்திருவாய்ன்னு அர்த்தம். துயில் எழுந்திராய், துயில் விட்டு எழுந்திரான்னு அர்த்தம். ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். ஊற்றமுடையாய் பெரியாய். ஊற்றம்னா அருள்னு அர்த்தம், கருணைன்னு ஒரு அர்த்தம். ஊற்று அப்படின்னா கருணைன்னு அர்த்தம். ஊற்றம்னும் போது அந்த கருணை அருள் வடிவாக திகழ்வது. ஊற்றமுடையாய் பெரியாய், ஓங்கிய உலகளந்த உத்தமனோ இல்லையோ, அதனால பெரியவன். இந்த இதற்கெல்லாம் பெரியவனாக திகழக்கூடியவன் ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே. ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே. தோற்றமாய் நின்ன ஒளிர்விட்டு திகழ்கின்ற அந்த சுடராக விளங்கக்கூடிய பகவானே, பிரகாசமாக இருக்கக்கூடியவரானவரே, அழகு பொருந்தியவனே, அந்த ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய். இவர் ஏற்கனவே பார்த்தோமோ இல்லையோ, அதே மாதிரி மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிமடிமா போலேன். இவர் ஏற்கனவே பார்த்தோம். இவர் பகவான் தானாகவே முன்னாகவே வழியே சென்று அவருடைய ஒவ்வொருடைய இதையெல்லாம் தீர்க்கக்கூடியவர். கப்பம் கவிர்க்கும் கலியே துயிலழாய்ன்னு பார்த்தோம். அந்த அச்சத்தை எல்லாம் அரக்கர்கள் கொடுக்கின்ற அச்சத்தை எல்லாம் தவிர்ப்பவன். தேவர்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது, அதையெல்லாம் தவிர்ப்புன்னு பார்த்தோம். அதே மாதிரி பகை அரசர்கள்லாம் இருக்கா இல்லையோ, இவர்கிட்ட வரும்போது அவ தோற்று தான் போவாள். தோத்த உடனே என்ன பண்ணணும்? ஒன்று அடிபணிந்தால்தான் இவரை அடிபணிந்த மறுபடியும் அவரிடமே சரண் புக்கு எங்களை மன்னித்தருள்க என்று வேண்டுவார்கள் அவர்கள். அவெல்லாம் கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் அப்படின்னு சொல்லி போன பாசுரத்தில் பார்த்தோம். அந்த மார்க்கு அந்த பகைவர்களும் அடிபணிந்து உன்னை வந்து வணங்குகிறார்கள். நாங்கள் எதற்காக உன்னை நீ அருள் புரிவாய் என்பதற்காக நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். உன்னை அடிபணிந்து எங்களுக்கு வேற கதி இல்லை, உன்னை விட்டால் வேற கதி இல்லை, அதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறாள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமான சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம். நாங்கள் எல்லாம் உன்னை போற்றி வந்திருக்கிறோம். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்பது இன்றைய பாசுரம். அருமையான பாசுரம்.